ஈழத்து எழுத்தாளர் தாமரைச்செல்வி அவர்களின் அழுவதற்கு நேரமில்லை சிறுகதை தொகுப்பில் அழுவதற்கு நேரமில்லை சிறுகதை. குரல் பதிவு டிலக்ஷி.
சனிக்கிழமை மாலை ஆறு ஐம்பத்தி இரண்டு நிமிடத்துக்கு வேணி என்கின்ற கிருஷ்ணவேணி இறந்து போனாள். நான்கு நாட்களாக அரை குறை நினைவுடன் இருந்தவள் கொஞ்சம் கொஞ்சமாய் அடங்கிப் போன போது அவன் பக்கத்தில் தான் இருந்தான். அவனால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. கடைசி நேரம் கிழிந்த பாயில் படுத்தபடி அவளின் காய்ந்து போன மெலிந்த மூச்சுக்காக தவித்து தவித்து அடங்கிக் கொண்டதை அவன் கண் கலங்க பார்த்து கொண்டே இருந்தான். ஒரு துளி பால் கடைசியாய் அவள் வாயில் விடக்கூட வழி இருக்கவில்லை. எட்டு வருடங்கள் அவனுடன் வாழ்ந்தவளின் மனம் அவன் வேணி வேணி என்று கூப்பிட்டதை உணர்ந்து கொள்ளவில்லை. கருப்பு நிறமென்றாலும் என்ன, அழகாய் களையான முகத்துடன் இருப்பாள். ஐந்து தடவை வந்த காய்ச்சல் அவளின் தோற்றத்தையே மாற்றிவிட்டது. பக்கத்து கொட்டிலில் இருக்கின்ற துரையண்ணைதான் அவள் இறந்துவிட்டதாகச் சொல்லிவிட்டு அவனை இரக்கத்தோடு பார்த்து கொண்டு நின்றார். ஏனோ தெரியவில்லை, இது ஒரு எதிர்பார்க்கப்பட்ட மரணம் போலவே அவன் மனது உணர்ந்தது. இப்போது என்ன செய்வது என்ற நினைவு இயல்பாய் எழுந்தது. பாதி திறந்திருந்த வேணியின் கண்களை மெல்ல மூடிவிட்டு ஒரு பழைய சேலையை அவள் மீது போர்த்திவிட்டான். துரையண்ணை வேணியின் இரு பாதங்களினது பெருவிரல்களையும் சேர்த்து வெள்ளை துணியால் கட்டினார். சாகிற வயதாய் இவளுக்கு. இருபத்தாறு வயதில் இந்த விதமாய் செத்துப்போக நேர்ந்ததே கடவுளே கடவுளே என்று உள்மனது அலறியது. வேணிக்கு பக்கத்தில் ஆறு மாதம் நிரம்பிய கடைசி குழந்தை கிழிந்த சேலையில் கைவிரலை வாயில் வைத்துக்கொண்டு நித்திரையாய் கிடந்தது. ஆறு வயது ராசு காய்ச்சலுடன் இன்னொரு புறம் படுத்திருந்தான். இடி விழுந்தது போல ஏங்கிப் போயிருந்தாள் அம்மா. குடிசை கப்புடன் இருந்த அம்மாவின் மடியில் சாய்ந்து கொண்டு நாலு வயது வாணியும் இரண்டு வயது தேவியும்.
கைவிளக்கின் மெலிந்த வெளிச்சத்தில் அந்த குடிசையின் சூழலை பார்க்க வயிற்றுக்குள் பிசைந்தது. அம்மா கூட குரல் எடுத்து அழவில்லை. அதிக வேதனையில் மனம் கூட இறுகிப் போய்விட்டது. சத்ஜய நடவடிக்கையில் இடம்பெயர்ந்து வந்த இந்த ஏழெட்டு மாதங்களாக வேணியுடனும் இந்த பிள்ளைகளுடனும் படாத பாடுபட்டு விட்டான். இந்த இடப்பெயர்வால் ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுக்க வேண்டியிருந்தது. முன்பு பரந்தனில் இருந்தபோது இத்தனை துன்பம் இருந்ததில்லை. சொந்தமாய் ஒரு குடிசை இருந்தது. முற்றத்தில் ஐநூறு தென்னை மரங்கள் நின்றன. வயல் வேலைகளுக்கோ தோட்ட வேலைகளுக்கோ போய் உழைக்க முடிந்தது. இந்த வேலையில்லாத நாட்களில் திருவையாறு, கனகாம்பிகை குளம் என்று தோட்டங்களில் போய் மரக்கறிகள் கட்டி வந்து கிளிநொச்சி சந்தையில் விற்க முடிந்தது. அன்றைய தினம் ஆனையிறவிலிருந்து பரந்தன் பகுதிகளை நோக்கி வந்து விழுந்து வெடித்து எரிகணைகளின் அதிர்வு தாங்க இயலாமல் வீடு வாசல் விட்டு ஓடி வரும் கூட்டத்தோடு அள்ளப்பட்டு இந்த ஸ்கந்தபுரத்திற்கு ஓடி வந்தார்கள். இங்கு வந்து இந்த வாய்க்கால் கரையில் சின்ன கொட்டில் போட்டிருந்தார்கள். மழைக்கால குளிரையும் தாங்கிக் கொண்டு இங்குதான் குழந்தையும் பிறந்தது. குழந்தை பெற்றவளுக்கு நல்ல சாப்பாடு கூட கொடுக்க முடியவில்லை. இந்த இடம் ஒத்துக்கொள்ளவில்லையோ என்னவோ, மாறி மாறி வருத்தம்தான். அக்கராயன் ஆஸ்பத்திரி வாசலில் நீண்டு கிடந்த வரிசையில் ஒரு நாள் முழுவதும் நின்று வேணி ரத்தம் சோதித்ததில் இரண்டு தடவை மலேரியா என்றார்கள். ஒரு தடவை நெருப்பு காய்ச்சல் என்றார்கள். கடைசியாய் ஒரு மாதத்துக்கு முன்னர் மூளை மலேரியா என்றார்கள். ஒரு பனடோல் பத்து ரூபாவுக்கு வாங்க இயலாத நிலைமையில் நோய் மட்டும் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. இரண்டு கிழமையாய் வேணி அக்கராயன் ஆஸ்பத்திரியில் கிடந்தாள். கட்டில்களெல்லாம் நிரம்பியதால் விராந்தையோரம் பாய் போட்டு படுக்க வைத்தார்கள். இளநீரும் குளுக்கோஸும் நிறைய கொடுக்கச் சொன்னார்கள். ஒரு இளநீ முப்பத்தைந்து ரூபா. விலை கேட்டதுமே மனம் சுருண்டு கொண்டது. ஆசையாய் வைத்திருந்த மணிக்கூடு பாதி விலைக்கு போனது. நாலு இளநி வாங்கி கொடுத்தான். இருபது ரூபா பெறுமதியான குளுக்கோஸ் பெட்டியை நூற்றி இருபது ரூபா கொடுத்து வாங்க வேண்டியதாயிற்று. தொடர்ந்து இவைகளை கொடுக்க முடியவில்லை. வேணியின் உடல் சருகாய்ப் போனது. அவனுக்குத்தான் நாய் அலைச்சல். ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கும் வேணியை பார்ப்பதா, வீட்டை கவனிப்பதா, உழைப்புக்கு போவதா, எந்த தொழிலையும் ஒழுங்காகச் செய்ய முடியவில்லை.
குமரன் தாழ்வு காட்டுக்குப் போய் விறகு வெட்டி கொத்தி பிளந்து சைக்கிள்ல அடுக்கிக் கொண்டு வேகாத வெயிலுக்குள் வந்தால் நாற்பது ரூபா கேட்பார்கள். முகத்தை திருப்பிக் கொள்ள முடியாது. ஐந்து ரூபா அதிகம் போட்டு தரச் சொன்னாலும் அதிகம் பேர் தருவதில்லை. எத்தனையோ நாள் வெள்ளை பச்சை அரிசி சோறும் முருங்கை இலை வரையுமே சாப்பாடாயானது. இந்த நிலையில் பிள்ளை பெற்ற உடம்பு, காய்ச்சல் வந்த உடம்பு என்று வேணியை எப்படி கவனிக்க இயலும்? எதுவுமே செய்ய இயலாத நிலையில் அவள் கொஞ்சம் கொஞ்சமாய் செத்து கொண்டு வந்ததை வெறுமெனே பார்த்து கொண்டிருக்கத்தான் முடிந்தது. இரண்டு கிழமைக்கு முன்னர் வீட்டுக்கு கொண்டு போகச் சொல்லி ஆஸ்பத்திரியில் சொல்லிவிட்டார்கள். அரைகுறை உணர்வில் இருந்த வேணியை மாட்டு வண்டிலில் கிடத்தி வீட்டுக்கு கொண்டு வந்தார்கள். கதைப்பது நின்றுவிட்டது. உடம்போடு தோல் ஒட்டி கொண்டது. கன்னத்தின் செழுமை வற்றிவிட்டது. தேசிக்காய் கரைத்து வாயில் விட்டால் கொஞ்சம் குடிப்பாள். குழந்தைகளை பார்க்கும்போது கண்களில் இருந்து கண்ணீர் வழியும். வாய் அசைக்க முயல்வாள். எந்த சத்தமும் வராது. மேற்பற்கள் உதட்டை அழுத்திக் கொள்ளும். முகத்தில் சொல்ல முடியாத வேதனை பரவும். அந்த பாவனை, அந்த தவிப்பு அவனுக்குள் தாங்க முடியாத இரக்கத்தை தோற்றுவிக்கும். வேணிக்கு விட்டு விட்டு காய்ச்சல் வரும். இது என்ன வருத்தமோ என்று மனம் அலைபாயும். கடவுளே கடவுளே என்று பதறும். எந்த நிமிடமும் அவள் உயிர் அடங்கிவிடக் கூடும் என்று அடிக்கடி தோன்றும். அம்மாவின் நிலைதான் பரிதாபமாய் மாறியது. வேணியையும் குழந்தைகளையும் பார்த்து கொண்டு எங்கேனும் வேலை வேலை என்று அலைகின்ற அவனையும் பார்த்து கொண்டு முழு பொறுப்பும் அம்மாவின் தலையில்தான். ஏற்கனவே அம்மாவுக்கு ஏராளம் கவலைகள் இருக்கின்றன. வாழ்வில் பல இன்னல்களையும் இழப்புகளையும் சந்தித்தவள் பாவம். அவனது குடும்பச் சுமையும் அம்மாவையே அழுத்தியது. அவன் இப்போது அடங்கிப் போய் விட்டிருந்த வேணியின் முகத்தை பார்த்தான். வவுனியா ஆஸ்பத்திரி வரை கொண்டு போயிருந்தால் ஒருவேளை இவள் பிழைத்திருக்க கூடுமோ என்று மனம் தத்தளித்தது. கண்களில் நீர் திரையிட அவன் முகத்தை திருப்பி அம்மாவை பார்த்தான். அம்மாவின் கண்களில் இருந்து தன்னிச்சையாய் கண்ணீர் வழிந்தது. சேலை தலைப்பால் துடைத்து கொண்டு எழுந்து அவனிடம் வந்தாள். வேணியின்ற தாய் தகப்பன் வன்னேரி குளத்திலேயல்ல இருக்கினம், என்னென்று அவைக்குச் சொல்லிவிடுறது? வேணியின்ற தமையனாக்கள் அக்கராயன் சந்தியிலே இருக்கினம் தானே, அவையிட்டச் சொன்னால் போதும், அவர் அங்கால சொல்லி அனுப்புவார். இப்ப ஆர் போய் இவைக்கு சொல்லுறது? அம்மா திகைப்புடன் கேட்டாள்.
அவன் ஒரு வினாடி யோசித்துவிட்டு நான் தான் போக வேணுமென்றான். அம்மா எதுவும் பேசவில்லை. ஊரிலென்றால் இந்த நேரம் எத்தனை சனம் வந்திருக்கும். இங்கு சுற்றாடலெல்லாம் அவ்வளவு பழக்கம் இல்லாத ஆட்கள். இங்கு வந்த பிறகுதான் துரையண்ணை குடும்பமும் பழக்கமானது. சில நாட்கள் முன்வரை இந்த வாய்க்கால் கரை நீளத்துக்கு நிறைய குடிசைகள் இருந்தன. செல்லடி காரணமாக பலர் இந்த இடம் விட்டு இன்னும் தூரமாய் போய்விட்டார்கள். அவன் குடிசை வாசலில் சாத்தியிருந்த சைக்கிளை எடுத்தான். திடீரென இருளின் அமைதியை கிழித்து கொண்டு செல் விழுந்து வெடிக்கும் ஓசை. அவன் திடுக்கிட்டு வடக்கு பக்கம் பார்த்தான். செல் விழுந்து வெடித்த சத்தத்தை வைத்து பார்க்கும்போது கோணாவிலில் அல்லது முறிப்பில் விழுந்திருக்கக்கூடும் என்று தோன்றியது. சமீப நாட்களாய் இரவு நேரங்களில் செல்லடி அதிகமாயிருக்கிறது. ஒரு தடவை அவர்களையும் கடந்து கூவிக்கொண்டு போய் அக்கராயன் ஆஸ்பத்திரியில் விழுந்து வெடித்திருக்கிறது. அந்த சம்பவத்தில் நான்கு பேர் இறந்து போயிருந்தார்கள். எந்த இடம் இலக்கு என்றில்லாமல் எல்லா இடங்களிலும் விழுந்து வெடிக்கும் எரிகணைகள். அவன் சைக்கிளை மிதித்தான். நல்ல நிலவு வெளிச்சம். தெரு செம்மண்ணாய் நீண்டிருந்தது. ஒற்றையடி பாதையால் வந்து பிரதான வீதியில் ஏறிய போது வீதி கலகலப்பாயிருந்தது. கடைகளில் பெட்ரோமேக்ஸ் வெளிச்சம். புடைவை கடைகள் கதவுகள் சாத்தப்பட்டு கொண்டிருக்க சாப்பாட்டுக் கடைகள் சத்தமாயிருந்தன. நேரம் எட்டரை இருக்கக்கூடும். தெருவில் சனங்களின் நடமாட்டம் அடங்கவில்லை. இவன் முருகன் கோவில் தாண்டியதும் சைக்கிளை வேகமாக மிதித்தான். காற்றின் வெம்மை முகத்தில் மோதியது. அக்கராயன் சந்தி வரை வந்து பாலத்தில் பிரியும் பாதையில் திரும்பி இரண்டாவது காணி வாசலில் போய் நின்றான். சைக்கிள் மணி அடிக்க முற்றத்தில் நின்ற வேணியின் அண்ணா வாசலுக்கு வந்தார். நிலவு வெளிச்சத்தில் அவனது கலைந்த கோலம் தெரிய கலவரத்தோடு பார்த்தார். வேணி மேலே தொடர்ந்து அவனால் சொல்ல முடியவில்லை. வேணி செத்துப்போனாள் என்ற வார்த்தையை உச்சரிக்க மனம் வரவில்லை. அவருக்கு வினாடியில் விஷயம் புரிந்துவிட்டது. என்ன முடிஞ்சதோ? அவன் தலையசைத்தான். அங்கு வந்த அவரின் மனைவி ஐயோ என்று கத்தினாள். நீ வீட்ட போ, நான் இரவே போய் ஐயா அம்மாவுக்குச் சொல்லி காலமே கூட்டி வர்றேன். வேற யாருக்கு சொல்லுறது? மல்லாவியில் அக்காவியல் இருக்கிறோம், புதுக்குடியிருப்பில் தம்பி குடும்பம். அவைக்கு சொல்லி அனுப்பவும் மேலாது. சொன்னாலும் வர இயலுமோ தெரியாது. சரி நீ போ, நான் சொல்ல முடிஞ்ச ஆக்களுக்கு சொல்லி போட்டு காலம வாரன். அவன் திரும்பி வரும்போதுதான் திடுமென ஒரு நினைவு மனதில் உறைத்தது. கையில் ஒரு சதம் காசும் இல்லை. என்ன செய்வது? நாளைய தேவையை எப்படி சமாளிப்பது?
ஏனோ அந்த நேரம் இந்திரனின் ஞாபகம் வந்தது. அவனிடம் கடனாக கேட்டு பார்க்கலாம். அண்ணா சிலையடி வீதியில் திரும்பி இந்திரனின் வீட்டுக்கு போன போது நல்ல வேளையாக வாசலில் நின்றான். என்னடா இந்த நேரத்தில? வேணி தயங்கி வார்த்தைகளை விழுங்கினான். என்ன கடுமையே? இல்ல, நாளைக்கு எல்லா அலுவலும் பார்க்க வேணும். அதுக்கு ஒரு சதமும் என்னட்ட இல்ல. இந்திரன் ஒரு வினாடி விக்கித்துப் போய் நின்றுவிட்டு அவனை கவலையுடன் பார்த்தான். கன காசு வேணுமில்லே? என்னட்ட அவ்வளவு இல்லை. ஆயிரம் ரூபா தாரன். காலம அம்பல பெருமாள் குளத்துக்கு போய் வாழைக்குல கட்ட வச்சிருக்கிற காசு இந்தா பிடி, நான் காலம வாரன். காசை வாங்கி கொண்டு திரும்பும் போது ஒரே யோசனை, இந்த ஆயிரம் ரூபாவோடு எப்படி சமாளிப்பது? வேறு எங்கு போவது? யாரிடம் கேட்பது? கேள்விகள் தலைக்குள் மின்னலாய் வெடித்தது. வீட்டுக்கு வந்து சேர்ந்த போது மெலிதான அழுகுரல்களுடன் ஒரு விதமான பரபரப்பு தெரிந்தது. பத்து பேர் வரை நின்றார்கள். அம்மா அவனை கண்டதும் தலையில் அடித்துக்கொண்டு அழுதாள். அவள் மடியில் ராசு துவண்டு போய் கிடந்தான். கையும் காலும் இழுத்து இழுத்து துடித்தது. என்னம்மா? அவன் பதறிப்போய் கேட்டான். சரியான காய்ச்சல் காயுது, பிள்ளைக்கு வலிக்குது, உடனே எங்கேயாவது கொண்டு போக வேணும். அம்மா உரத்த குரலில் அழுதாள். கண்மூடி கிடந்த பிள்ளையை பார்க்க மனம் பதறியது. அப்படியே வாரி எடுத்து தோளில் போட்டு ஒரு கையால் ராசுவை அணைத்து கொண்டு சைக்கிளை எடுத்தான். கரும்பு தோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற டாக்டர்கிட்ட முதலில காட்டி போட்டு வாரன். காற்றை கிழித்து கொண்டு வேகமான ஓட்டம். தோளில் முகம் பதித்து கிடந்த ராசுவின் அம்மா அம்மா என்ற முனகல் நெஞ்சை அறுத்தது. ஒரு சிறு கூடாரம் போட்டு லாம்பு வெளிச்சத்தில் நோயாளிகளை பார்த்து கொண்டிருந்த வைத்தியரிடம் பிள்ளையை காட்டினான். ஒன்பதரை மணிக்கு மேலான போதும் இன்னமும் ஆட்கள் இருந்தார்கள். அவனது பதை பதைப்பையும் பிள்ளையின் மயங்கிய நிலையையும் பார்த்து வழிவிட்டார்கள். வாங்கில் ராசுவை கிடத்தச் சொல்லி வைத்தியர் பார்த்தார். இப்படி காய்ச்சல் காயுது, ஏன் வச்சு கொண்டிருந்த நீங்கள்? அவரின் குரலில் சிறிது எரிச்சல் தென்பட்டது. அவன் பேசாமல் நின்றான். எத்தனை நாளாய் காய்ச்சல்? நாலு நாளாய். ரத்தம் சோதிச்ச நீங்களே? தயங்கிச் சொன்னான். என்ன சாப்பாடு கொடுத்த நீங்கள்? ஒன்றும் அவன் சாப்பிடுற இல்ல. இளநீ ஏதும்? அவன் முகம் வாட பேசாமல் நின்றான். நீங்களே பிள்ளையை கவனிக்காட்டி என்ன செய்கிறது? அந்த வார்த்தைகள் ஆழமான வலியை தந்தது. உடனடியாய் குளுக்கோஸ் ஏத்த வேணும். ஒரு ட்ரிப் ஏத்த ஐநூறு ரூபா ஆகும். என்ன செய்வோம்?
திக்கென்றது. தலை சரிந்து மயக்கத்தில் கிடந்த பிள்ளையை பார்க்க நெஞ்சு கலங்கியது. சட்டை பையுக்குள் ஆயிரம் ரூபா. சரி ஏத்துங்கோ, காசு தாரன். உடனே குளுக்கோஸ் ஏற்ற ஏற்பாடு செய்யப்பட்டது. ராசுவின் கையை பிடித்து கொண்டு அவன் பக்கத்தில் இருந்தான். பிள்ளைக்கு வலி குணம் இருக்கு, இரவு இங்க தங்கி நிற்கிறது நல்லது. பிள்ளையின் தாயை கூட்டி வந்து விடுங்கோ. அவன் தலை குனிந்து அமர்ந்திருந்தான். மழுக்கென்ற கண்களில் நீர் முட்டியது. திக்குத் திணறி நடந்ததை சொன்னதும் அவரின் முகத்தில் அதிர்ச்சி தெரிந்தது. இப்படியும் ஒரு மனிதனுக்கு துயரம் நேருமோ என்பது போல அவனை மிகுந்த அனுதாபத்துடன் பார்த்தார். ராசுவின் அம்மா அம்மா என்ற முனகல் அவர் மனதையும் நெகிழ வைத்திருக்க கூடும். பன்னிரண்டு மணிக்கு திரும்பவும் காய்ச்சல் வந்தது. அவர் நித்திரை முகத்துடன் வந்து குளுசை கரைத்து கொடுத்தார். மூன்று மணிக்கு காய்ச்சல் தணிய ராசு நித்திரையாகி போனான். மெல்ல விடுகிற நேரம். பிள்ளையை வீட்டை கூட்டி போகட்டா என்று கேட்டான். ஓம், கொண்டு போங்கோ, இந்த மருந்தை பார்த்து கொடுங்கோ. அவன் ஆயிரம் ரூபாய் நீட்ட அவர் ஐநூறு மட்டும் எடுத்துக்கொண்டார். குளுக்கோஸ் காசு மட்டும் போதும். அவன் ராசுவுடன் வீட்டுக்கு வந்தபோது நன்றாய் விடிந்து விட்டது. நாலைந்து பெண்களுடன் முற்றத்திலிருந்து அம்மா அழுது கொண்டிருந்தாள். வேணி அதே இடத்தில் அசைவில்லாமல் கிடந்தாள். ராசுவை உள்ளே பாயில் கிடத்திவிட்டு வெளியே வந்தான். நிறைய வேலை இருக்கிறது. முற்றத்தில் சின்னதாய் என்றாலும் ஒரு பந்தல் போட வேண்டும். அதற்கு கொஞ்சம் தடிகள் எங்காவது எடுக்க வேணும். அவன்தான் எங்காவது போய் தேடி வர வேணும். துரையண்ணையின் மகனும் அவனுமாய் நாலைந்து இடங்களில் அலைந்து கொஞ்சம் தடிகள் எடுத்து வந்தார்கள். தடிகள் நட்டுக்கொண்டிருந்த போதே இந்திரனும் வேணியின் தமையனும் வந்துவிட்டார்கள். மேலே படங்கு போட்டு நிலத்திலும் படங்கு விரித்து ஒழுங்கு செய்ய கொஞ்சம் கொஞ்சமாய் ஆட்கள் சேரத் தொடங்கினார்கள். சொந்த ஊரின் ஆட்கள் விஷயம் கேள்விப்பட்டு வந்தார்கள். அவர்களை கண்டதும் துக்கம் அதிகரித்தது. அவனின் வீட்டு நிலை பார்த்து தமக்குள் காசு சேர்த்தார்கள். வெற்றிலை, பாக்கு, சுருட்டு, கற்பூரம் என்று வாங்கி வந்தார்கள். அவன் தன்னிடமிருந்த ஐநூறு ரூபாவையும் கொடுத்தான். வேணிக்கு மலிந்த விலையில் சேலை வாங்கி வரப்பட்டது. தேவாரம் பாடி கற்பூரம் கொளுத்திவிட்டு வேணியை சுடலைக்கு கொண்டு போவது என்று முடிவு செய்யப்பட்டது. சுடலையில் எரிப்பதற்கு விறகு ஒழுங்கு செய்ய முடியவில்லை. எல்லாவற்றிற்கும் காசு வேணும். எரிக்காமல் புதைக்கலாம். அதை நினைக்கையில் மனதுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது.
அவன் வருத்தம் பார்த்துவிட்டு இந்திரனும் வேணியின் தமையனும் விறகு வெட்டி சுடலையில் போடுவதாய்ச் சொல்லி தம்முடன் நாலு பேரை கூட்டிக் கொண்டு போனார்கள். பெட்டி வாங்க காசு இல்லை. பெட்டியின் விலை பற்றியும் தெரியவில்லை. யாருடன் கதைக்க முடியும்? அங்கு வந்தவர்களும் ஒருவித பதட்டத்தில் இருந்தார்கள். இந்த இடத்துக்கு சமீபமாய் ஒவ்வொரு நாளும் செல் விழுந்து அவர்களை பயமுறுத்தி கொண்டிருந்தது. இங்கும் இருக்க முடியாமல் இன்னொரு இடப்பெயர்வோ என்ற ஏக்கம், ஆமி இங்கும் வந்துவிடுமோ என்ற கலக்கம். பல பேர் மூட்டை முடிச்சுக்களுடன் ஓடுவதற்கு ஆயத்த நிலையில்தான் இருந்தார்கள். இனியும் கிட்டவாய் செல் விழுந்தால் இன்னும் தூரமாய் போக வேண்டியதுதான். ஒவ்வொருவரும் யோசனையுடன் கவலையுடனும் ஒருவித அமைதியின்மையுடனுமே அங்கு நின்றிருந்தார்கள். மத்தியானம் தூரத்தில் கிபிர் விமானங்களின் இரைச்சல் கேட்டது. கிளிநொச்சி நகரை அண்டிய பகுதிகளில் குண்டு போடும் சத்தங்களும் தேய்வாக கேட்டன. அவனுக்கு இன்றைய அலுவல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடைபெற்று விட வேண்டுமே என்ற கவலை ஏற்பட்டது. கடன்பட்டாலும் எட்டு செலவும் செய்துவிட வேண்டும். அதற்குள் எந்த குழப்பமும் வந்துவிடக்கூடாதே என்று மனம் தவித்தது. குழந்தைகள் அங்கு அழுபவர்களை கண்களை விரித்து பார்த்து கொண்டிருந்தார்கள். தமது இழப்பை உணர இயலாத வயது. மூன்று மணிக்கு மேல் பாடை கட்டி பச்சை தென்னோலையில் வேணியை கிடத்தி சேலையில் சுற்றி தூக்கி கொண்டார்கள். அவன் கொள்ளிக்குடத்துடன் முன்னே நடந்தான். முற்றம் கடந்து வாய்க்கால் சரிவில் இறங்க திடீரென கிபிரின் இரைச்சல் மிக சமீபமாக கேட்டது. பதட்டத்துடன் நிமிர்ந்து பார்த்தார்கள். வெயில் பட்டு மின்னியபடி வட்டம் போடும் ராட்சத விமானங்கள். தூக்கிக் கொண்ட பாடையை கீழே வைப்பதா அப்படியே தோளில் வைத்திருப்பதா என்று தடுமாறினார்கள். ஐந்து நிமிடத்தில் விமானங்கள் வடக்கு பக்கமாய் போய் மறைந்தன. அவர்கள் வாய்க்கால் கடந்து தெருவில் ஏறி சுடலை நோக்கி அவசரமாய் நடந்தார்கள். பத்து பதினைந்து பேர் கூட வந்தார்கள். சுடலையில் வேணியை எரித்துவிட்டு வீடு திரும்பி தலைக்கு தண்ணீர் ஊற்றிக்கொண்டு முற்றத்துக்கு இவன் வந்தபோது இரவு ஏழு மணியாகிவிட்டது. துரையண்ணை வீட்டிலிருந்து வெள்ளை அரிசி சோறும் பருப்பும் தக்காளி பழ குழம்பும் வந்திருந்தது. அம்மா இலையில் போட்டுத்தர கொஞ்சம் சாப்பிட்டான். ராசுவின் முகம் இப்போது கொஞ்சம் தெளிந்திருந்தது. தேவியும் வாணியும் குழந்தையுடன் குடிசையின் வாயில் பக்கம் இருந்தார்கள். வாசலோடு சிறு கைவிளக்கு மெலிதாய் எரிந்து கொண்டிருந்தது. வேணியை கிடத்தியிருந்த இடம்.
அவன் வெளியே வந்து முற்றத்தில் நின்ற பூவரசு மர அடி வேரில் அமர்ந்தான். நல்ல நிலவு. தூரத்துக்கு குடிசைகளில் மினுக்கு மினுக்கென்ற மங்கலான வெளிச்சம். குடிசை வாசலில் குழந்தைகளுக்கு பக்கத்தில் வந்து அம்மா அமர்ந்தாள். முகம் வீங்கி தலை கலைந்து கண் சிவந்து கிடந்தது. கை விளக்கின் தீபம் காற்றில் அப்படியும் இப்படியும் அசைந்தது. அவன் நிலவு வெளிச்சத்தில் தெரிந்த மரங்களையும் வாய்க்கால் சரிவையும் வெறித்துப் பார்த்தான். அவ்வளவு நேரமும் அடக்கி வைத்திருந்த துயரம் நெஞ்சுக்குள் புரண்டு கொண்டு எழுந்தது. அவன் கல்யாணம் செய்து கூட்டி வந்த பதினெட்டு வயது வேணி, அவன் உழைத்து கொண்டு வந்து கொடுக்கும் காசில் சிக்கனமாய் குடும்பம் நடத்தின வேணி, அவனையும் குழந்தைகளையும் அன்பாய் பாசமாய் பார்த்து கொண்ட வேணி, கடைசி நேரத்தில் வருத்தத்தோடும் பசி பட்டினியோடும் போய்விட்ட வேணி. ஐயோ வேணி வேணி என்ற வேணி குஞ்சு அடி வயிற்றிலிருந்து விம்மல் வெடித்து கொண்டு கிளம்பி கண்களில் நீராய் திரண்டது. அந்த கண்ணீர் கன்னத்தில் வழிந்த வினாடி காதை அதிர வைத்த செல்வீச்சு. மிக சமீபத்தில் வந்து விழுந்து வெடிக்க குழந்தைகள் திடுக்கிட்டு வில்லென்று அலற அவன் எழுந்து குழந்தைகளிடம் ஓடினான். அடுத்தடுத்து செல் வந்து விழ, இது அண்ணா சிலையடியிலே, இது ஆஸ்பத்திரியிலே, இது மணியங்குளத்திலே, கடவுளே ஏன் அடிக்கிறாங்களாக்கும். ஒவ்வொரு அதிர்வுக்கும் பிள்ளைகள் அலறி அடித்து கொண்டு அழுதன. தங்கள் தாய் இறந்து கிடந்த போது கூட அழத்தெரியாத பிள்ளைகள். அப்பா, ஆமிக்காரன் இங்கேயும் வரப்போறானாமா? ராசு திகிலுடன் கேட்க அடுத்த அதிர்வு. துரையண்ணை ஓடி வந்தார். கிட்ட கிட்ட அடிக்கிறாங்கள், இங்கே இனி இருக்க இயலாது, வாங்கோ தூரவாய் வன்னேரி குளத்துக்கு போவோம், பிள்ளைகள் பயந்து அழுகுதுகள். அடுத்த ஒரு மணி நேரத்தில் அம்மா குழந்தைகளுடனும் உடைமைகளுடனும் வாய்க்கால் கடந்து தெருவில் போய்க் கொண்டிருந்த ஆட்களுடன் அவனும் சேர்ந்து கொண்டான். அணைக்க மனம் வராமல் அவன் விட்டு போயிருந்த கைவிளக்கு மட்டும் மெலிந்த சுடருடன் அழுது வடிந்து கொண்டிருந்தது.